ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திரு உந்தியார் என்ற தலைப்பில் மூணாவது கண்ணியில் தூக்கம் தொலைந்தது, சூரியன் தோன்றினான், ஏக்கம் தவிர்த்தேன் என்று உந்தி வர, இன்னமுது உண்டேன் என்று உந்தி வர. அதாவது கண் தயவாகி கல்லாய மனம் கரைந்து உயிரில் பேதமற்று உயிருக்கு உயிராகிய ஆன்மா பிற உயிரின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதவாயினும் பரவபகாரத்தால் நம் உள்ள மெய்ப்பொருள் செம்பொருள் ஒளிப்பொருள் கூட கூட ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும், ஆக்கை என்பது உடம்பு, ஆக்கமும் அருளிய, ஆக்கம் என்பது பவர், உபகார சக்தி. அப்ப ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளும். யார் அருள்வா? உபகார சக்தி. அப்போ உள்ஒளி கூட கூட தான் தூக்கம் குறையும். தூக்கத்திற்கு முதற் காரணம் மனக்குறை. இது சுருள்விரை சுருள்விரி உடை சுழல் மனம் என்பார். தேவை கருதி நீண்டு கொண்டே போகும். தேவை உள்ளவரை தூக்கம் தானே வரும். எனக்கு எந்த தேவையும் இல்லை என நிலைமையாமை உணர்ந்து தம் தரத்துக்கு தக்கவாறு பிரதிபலன் எதிர்பாராது விவகாரணம் செய்து இரண்டாம் கண்ணியில் கூறியபடி எல்லாம் வல்ல தனித்தலைமை பதியிடம் அன்பு வைத்து செயல்பட செயல்பட நாம் செய்த பரோபகார செயலால் ஆற்றல் கூடி மனம் வென்று ஆன்ம ஒளியுடன் இணைய ஆன்ம பிரகாஷ் ஆன்மா சூரிய பிரகாசமாக திகழும். ஆண் அகம் ஆன்மா ஏக்கம் தவிர்த்தேன் என்று உந்தி வர. எண்ணியது கிடைக்கவில்லை எனில் ஏக்கம். எண்ணமே ஜீவகாருண்ய செயலாகும் போது எண்ணமே ஜீவகாருண்ய செயலாகும் போது கீழிருந்து மேலேறும் அக விளையாட்டு, உண்மை விளையாட்டுத்தான் இது. அதனால்தான் பெருமான் ஆதியும் அந்தமும் இல்லாதோர் அம்பலத்தாடும் ஜோதி தன்னையே நினைமீன்கள் சுகம் பெற விளைவீர்கள். நீதி கொண்டு உரைத்தேன், இது நீ வரலாம் மேலேறும் வீதி, மற்றைய வீதிகள் கீழ் செல்லும் வீதி என்பார். ஆன்மா பிரகாசத்துடன் இறைவனின் தயவு பேராற்றல் கலந்தால் அக்னி நிலை. அது கலந்து விட்டாலே அமுது உண்டு, ஆனந்த விளையாட்டு தான். பெருமான் எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான், பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான், உண்ணுகின்றேன் தெல்லமுதம் உள்ள தெளிய தருகின்றான், வள்ளல் நடராயன் மகிழ்ந்து என்கின்றார். பலகாலம் தினசரி தரத்துக்கு தக்கவாறு ஜீவகாருண்யம் செய்து ஆற்றல் கூடினால் முதல் நிலை. மனம் ஜீவகாருண்ய செயல்பாட்டிலும் ஐயாவின் பெருமையையும் எண்ணி எண்ணி ஆனந்தப்படும் ஆன்ம அறிவு. பரவகாரச் செயலால் பெற்ற ஆற்றல் ஆன்ம அறிவுடன் கூடினால் இரண்டாம் நிலை, அறிவினில் ஒரு அறிவு. ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடினால் மூணாம் நிலை, பேரறிவு. அறிவு அறிவினில் ஓர் அறிவு. பலன் எதிர்பாராது பாடுபட்டால் எல்லா பயனும் தானே வரும். நாலாவது கண்ணியில் துன்பம் தவிர்த்தது, தூக்கம் தொலைந்தது, இன்பம் கிடைத்ததென்று உந்தி பெற, எண்ணம் பழித்ததென்று உந்தி பெற. முதல்ல பெருமான் அருளிய துன்பமில்லாத தயவு நெறி சார்ந்து செயல்படணும். அனைத்தும் துன்பிலாய் ஏலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெருஞ்சோதி. இந்த மனம், எண்ணம், செயல் இவை யாவும் ஜீவகாருண்யம் பற்றி செயல்பட செயல்பட கொஞ்சம் உலகில் துன்பம் இருக்கும். அதை அவரை கடத்தி அருளிலே இன்பம் வழங்குவார். துன்பம் அளித்து ஒரு சிறிய சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி என்பார். அடியார் யார், அன்பர் யார் என தங்களுக்கு தெரியும். ஒளியில் ஒழுக்கத்தில் கூறியுள்ளார். தாபத்துயரம் தவிர்த்துலகூறும் ஆபத்து யாவும் நீக்குவார். துன்பம் வழங்கவும் சுகம் கொடுத்து அன்புடன் காப்பாற்றுவார். தூக்கம், சோம்பல், என் துன்பம், அச்சம், இயக்கம் நீக்கணும் என்றால் ஜீவகாருண்யம் தினசரி செய்தே ஆக வேண்டும். செய்தால் ஆட் ஆற்றல் எனும் சக்தி கூடி துன்பலாம் தவிர்த்து அன்பெல்லாம் நிரம்ப இன்பலாம் அளிக்கும். நம் செய்த பரோபகார செயலால் மேலான புண்ணிய செயலால் ஆற்றல் கூடி மனக்குறை நீங்கி நல்வாழ்வளித்து எங்குரு தீமை நம்ம தொடரா வகை இரவும் பகலும் மெய் காவல் புரியக்கூடிய துணையாக இருப்பார். மரண அவஸ்தை பத்தும் நீங்கி மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார்.
ஆன்ம இன்பம் என்பது ஆன்ம விழிப்பு நிலையில் ஆனந்தமாய் திகழும். எண்ணம் என்பது ஜீவகாருண்யம் தடைபடாது நடைபெறும். இதற்கு மேல் உள்ள கன்னிகள் யாவும் நம் குருநாதனின் இறை அக அனுபவ உண்ணுவோம் உண்மை. அதை அவ்வளவு தூரம் பேசுவது சரியாக இருக்காது. எனவே இந்த ஆறு கன்னிகளுக்கும் உங்களுடைய அனுபவத்தை, நீங்கள் ஜீவகாருண்யம் செய்த அனுபவத்தை வைத்து பொருத்தி பார்க்கவும். அடுத்த பதிவில் இறை பொறுப்பு இயம்பல் என்ற தலைப்பில் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். ராமலிங்காவை.